படத்துல பசுபதி பாண்டியன் கேரக்டர் மாதிரி அமீரை காமிச்சிருக்கிறாங்க. ஆனா பசுபதி பாண்டியன் கதைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா பசுபதி பாண்டியனை அந்த இதை பாண்டியராஜா அந்த பேரு அந்த கெட்டப்பெல்லாம் பசுபதி பாண்டியனை உணர்த்துற மாதிரியே இருக்கு. ஏன்னா பசுபதி பாண்டியனுடைய பொலிட்டிக்கல் லைஃப் வேற, பாமகல இருந்தார், இது பண்ணார், அதுக்கப்புறம் கொலை செய்யப்பட்டார், அதெல்லாம் இருக்கு. லைட்டா அப்படி காமிச்சாலும் அப்படியே பசுபதி பாண்டியன் கேரக்டரையோ இல்லை அவரை வந்து வெங்கடேச பண்ணையார் அந்த மாதிரி சுபாஷ் பண்ணையார் அந்த மாதிரி இதுலையோ வராது. ஏன்னா இதுல இவங்க ரெண்டு பேருமே வந்து வேற மாதிரியான ஒரு ரோல் எடுக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். கடைசியில அந்த அமீர் கேரக்டர் தேவேந்திர குல வேளாளர் தலைவர் மாதிரி வர்றவரை காட்டி கொடுக்கறது தேவேந்திர குல வேளாளர் தான். அதே சமயம் அந்த நாடார் சமுதாய தலைவராக ஒருத்தரை காமிக்கிறாங்க, அவரை காட்டி கொடுக்கறது நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன். அதுவும் யாருன்னா எப்ப பார்த்தாலும் சாதி வெறியோட பேசுறவன். நம்ம புண்ணு அவங்களோட போறது, நம்ம ஆளுங்க புண்ணு அவங்களோட உட்காந்து சாப்பிடுறது, என்னண்ணே அவங்களோட சமமா உட்காந்து சாப்பிடுறீங்க, நம்ம வேறண்ணே அப்படின்னு யாரெல்லாம் இந்த ஒரு கூட்டத்துல இருப்பான், எப்ப பார்த்தாலும் ஜாதியை பார்த்துக்கிட்டே இவங்கெல்லாம் நம்ம ஆளுகளா, அண்ணே அவங்களோட உரசக்கூடாதுண்ணே, அண்ணே அவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு இப்படி சொல்லக்கூடியவன் தான் தன்னுடைய சொந்த ஜாதிக்கும் ஆப்பு வைப்பான்.